இந்த சேனல் நம்ம கண்டினியூவாக பார்க்குறது Revit architecture AutoCAD twin motion start bureau. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Revit architecture plus YQArch plugin. இதை ஆட் பண்ணி எப்படி ஸ்பீடாக நம்ம ஒர்க் பண்ணுறது, விண்டோ எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நீங்கள் வந்து கீபோர்டில் வந்து டைப் பண்ணணும் A W டூ டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் என்ன பண்ணீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட் பாயிண்ட் செகண்ட் பாயிண்ட் கேட்கும் பாருங்கள். இப்போ இது வந்து இது இடத்துல விண்டோ தேவைன்னா first point second point enter பண்ணீங்கன்னா நான் ஓகே. அதே மாதிரி இவ்விடத்தில் உங்களுக்கு விண்டோ தேவைன்னு சொன்னால் AW டூன்னு டைப் பண்ணுங்க. AW two enter பண்ணிட்டு இவ்விடத்தில் எனக்கு விண்டோ தேவை, கிளிக் பண்ணிட்டு first click second click enter, நான் ஓகே. இதில் வந்து அடுத்து உதாரணத்துக்கு இவ்விடத்தில் ஒரு இடத்த தேவைன்னு சொன்னால் AW two enter. அதே போல் நீங்கள் இங்கே தேவையான ஆப்ஷனை மாற்றி கொள்ளலாம். வால் திக்னஸ் மாற்றலாம். வால் திக்னஸ் என்ற ஆறு இன்ச்சு ஆறை கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டு இப்போ இவ்விடத்துல கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் first point second point enter, நான் ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியே வந்திருக்கேன். இது நான் வால் திக்னஸ் வந்து மென்ஷன் பண்ணலை. இப்போ வாலோட திக்னஸ் மென்ஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் ஓகே. செகண்ட் ஆப்ஷனை பார்ப்போம். செகண்ட் ஆப்ஷன் பார்க்கக்குள்ள நம்ம சேம் டைம் தான் அது டோர் எட் பண்ணுற மாதிரி தான் AW என்ன பண்ணி என்ன பண்ணீங்கன்னா நான் ஓகே. இப்போ வந்து எஸ் என்ன பண்ணுங்க. இதில் உள்ள தேவையான போல் வந்து நீங்கள் சாரி விண்டோ ஆட் பண்ணலாம். எனக்கு இந்த விண்டோ தேவைன்னு சொன்னால் இங்கே தேவைன்னு வச்சா ஃபஸ்ட் கிளிக் செகண்ட் கிளிக் நான் ஓகே. அதே மாதிரி இடத்துல தேவைன்னு சொன்னால் ஃபஸ்ட் கிளிக் செகண்ட் கிளிக். அடுத்தது இங்கே தேவைன்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட் கிளிக் செகண்ட். இதுலேயே வந்து நீங்கள் வால் திக்னஸை வித்தை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இந்த வீடியோவில் நான் பார்த்தது என்னென்னு சொன்னால் AutoCAD-இல் வந்து YQArch plugin-ஐ ஆட் பண்ணி எப்படி ஈஸியான மெத்தடில் விண்டோ ஆட் பண்ணுறேன்னு பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கில் சந்திப்போம்.